இது ஸ்டார் ஃப்ரூட். ஸ்டார் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கீங்களா?
ஆமா. பார்த்துருக்கேன், சாப்பிட்டது இல்லை மேம் இது வரைக்கும்.
ஆக்சுவலி எங்க வீட்ல அயனாவரத்துல எங்க மாமனார் வீட்ல ஒரு ட்ரீ இருந்தது, ஸ்டார் ஃப்ரூட் tree.
ஸ்டார் ஃப்ரூட் தான்.
ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் அது. இது வந்து ரொம்ப புளிப்பு. பட் எப்படியும் நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா இப்போ? அது சாப்பிடலாம்.
பண்ணதில்ல. சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
இதோ பாருங்க, இந்த பக்கம் ஒரு கொஞ்சம் எல்லோயிஷா ஒண்ணு இருக்கு.
பழுத்துருச்சா?
அது ஆ அது பாருங்க.
இதுவா?
ஆ ட்ரை.
ஓகே.
இன்னும் ஆகாது.
இன்னொன்று எங்க இருக்கு?
தைரியமா சாப்பிடுங்க.
சாப்பிட்டீங்களா நீங்க? ஓகே. அப்படியே பிரிச்சு சாப்பிடலாமா?
ஆமா,
பா, நெல்லிக்காய் விட பத்து மடங்கு புளிக்குதே. அப்போ
மாமனார் வீட்டுல இருந்த அந்த ட்ரீ அது ரொம்ப ஸ்வீட்டா இருந்தது. இதுனா பட் நல்ல ஃப்ளேவர் இல்லையா?
இது புளிக்குது.
நாங்க ஸ்குவாஷ் பண்ணுவோம். இந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா காலையில அண்ட் ஈவினிங் கூட ஃபுல் பேரட்ஸ்.
ஓ, வருமா இங்க ஈவினிங்?
ஓ, என்ன அழகா கிரீன் பேரட்ஸ். அந்த நம்மளோட நார்மல் பேரட் இருக்கே, இந்தியன் பேரட், அது பேரக்கீட்.
ஆமா ஆமா ஆமா.
இது மேல ஃபுல்லா வந்து உட்காரும், இது எல்லாத்தையும் திங்கும்.
இந்த டைமுக்கு வராது போல இருக்கே.
ம்
ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு வருமா?
So nice to see them.
அந்த மாதிரி ஏதாவது பேர்ட்ஸ் வருமா வீட்டுக்கு?
நிறைய பேர்ட்ஸ் வரும்.